வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா புணர்ச்சி. புணர்ச்சி என்றால் என்ன? புணர்ச்சி என்பது நிலைமொழியும் வருமொழியும் இணைந்து புணர்வது புணர்ச்சி. நிலைமொழி என்பது ஒரு இடத்தில் முதல் முதலில் வரக்கூடிய ஒரு சொல் நிலைமொழி, இரண்டாவதாக அதனுடன் வந்து இணையக்கூடிய சொல் வருமொழி. புணர்ச்சி இரு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என்று புணர்ச்சி இரு வகைப்படும். நிலைமொழி, வருமொழி. நிலைமொழியுடன் வந்து இணைவதே வருமொழி. நிலைமொழி என்பது நிலையாக ஒரு இடத்தில் வரக்கூடிய முதல் முதல் சொல் நிலைமொழி, இரண்டாவதாக அதன் வந்து அதனுடன் வந்து இணையக்கூடிய சொல் வருமொழி. நிலைமொழி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வாழை அப்படின்றத நிலைமொழியை எடுத்திருக்கோம். மொத்தமான சொல் வாழை மரம். இதில் நிலைமொழி என்பது வாழை என்பது நிலைமொழி, வருமொழி என்பது மரம். இவை புணரும் பொழுது எப்படி புணரும் என்றால், வாழை மரம் என்பது அவை வாழை மரம் என்பது எந்தவித மாற்றமும் இன்றி எந்தவித திரிபும் இன்றி புணரும். அப்படி புணர்ந்தால் அது இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்பது அவை இயல்பாகவே புணர்ந்தால் இயல்பு புணர்ச்சி. வாழை மரம் என்பது வாழை மரம் அப்படின்னு சொல்றோம். திரும்ப அவை இணையும் பொழுது வாழை என்பதை பிரித்து சொல்லியும் மரம் என்பதை அதனோட இணைத்து சொல்லும் பொழுது அதில் ஏதேனும் மாற்றம் நிகழாமல் அவை அப்படியே புணர்ந்தால் அவை இயல்பு புணர்ச்சி. அதில் ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அவை விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி பார்க்க போறோம். இயல்பு புணர்ச்சி பார்த்துட்டோம். இப்போ விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் இணைந்து புணரும் பொழுது அதில் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் அவை விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியிலேயும் மொத்தம் மூன்று வகை உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தோ தோன்றல், திரிதல், கெடுதல் ஆகிய மூன்று வகை இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அது உள்வகை. அதில் வாழை ம வாழைப்பழம் என்பதை பிரித்து இருக்கு. இதை சேர்த்து எழுதி பார்த்தோம்னா அதில் இப்பெண்ணும் மெய்யெழுத்தானது இப்பெண்ணும் மெய்யெழுத்தானது தோன்றியிருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்பு இங்க தோன்றது பார்த்தீங்களா? இங்க தோன்றதால அவை அது தோன்றல் புணர்ச்சி ஆயிற்று. இப்போ பலா கூட்டல் பழம், சா பலா கூட்டல் பழம் சேர்த்து பாருங்க, பலாப்பழம். இப்பானது அங்கு தோன்றும். அதில் இப்பானது தோன்றினால் அவை அதில் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழ்ந்து அவை தோன்றலாக அங்கு அங்கு ஏதேனும் ஒரு எழுத்து தோன்றும் பொழுது அவை தோன்றல் புணர்ச்சி. அவை வாழைப்பழம் விகார புணர்ச்சியில் தோன்றல் என்பது அழைக்கப்படும். வேல் கூட்டல் படை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா திரிதல் பார்க்குறோம். வேல் கூட்டல் படை, வேல் கூட்டல் படை அவை இரண்டையும் சேர்த்து சொல்லும் இவை வேல் என்பதை தனியாகவும் படை என்பதை தனியாகவும் நாம் இங்கு எழுதியிருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமக்குறி வேற்படை என்பது எவ்வாறு ஆயிற்றுனா இல்லானது அங்கு திரிந்து திரிந்து இர்ராக மாறியுள்ளது. இரண்டையும் சேர்த்து எழுதும்போது இர்ராக திரிந்து மாறியுள்ளது.
அப்ப பாத்தீங்கன்னா இங்க திரிந்து இருக்கிறது, இரானது திரிந்து இருக்கிறது. இவை எப்படி பாத்தீங்கன்னா இப்ப அந்த மாதிரி இங்க இதில் இல்லானது இராக மாறி இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ம மண் கூட்டல் பானை மட்பானை, பொற்கூட்டல் குடம் பொற் பொன் கூட்டல் குடம் பொற்குடம் என்று அவை திரிந்து, இவை இது மாதிரி பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அவை திரிந்து ஒலித்தால் அவை திரிதல். இவை தமிழகம், இது பாத்தீங்கன்னா கெடுதல். கெடுதல் என்பது ஏதேனும் ஒரு எழுத்தானது அங்கிருந்து மறையும். இப்ப பாத்தீங்கன்னா இம்மானது இங்க இங்க சுட்டி காட்டியிருக்கேன். இந்த இம்மானது இதில் வரும்பொழுது மறைந்துவிடும். அவை கெடுதல். அதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தானது மறைந்துவிடும். அதாவது தமிழகம் கூட்டல் அரசு, தமிழகம் கூட்டல் அரசு, தமிழக அரசு. இதில் பாத்தீங்கன்னா இங்க இம்மானது வராமல், இம்மானது வராமல் கெட்டு மறைந்து, அவை மறைந்து கெடுதலாகி இருக்கிறது. கெடுதலானதால் தமிழக அரசு என்று ஒலிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா தமிழக அரசு, தமிழகம் அரசு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அங்க மறைது, மறையுது, இம்மானது அங்கு மறைந்து இருக்கிறது. இம்மானது மறைந்ததால் அவை ம-, மறைந்தால் கெடுதல் என்றும் கூறலாம். தமிழக அரசு, தமிழகம் கூட்டல் அரசு, தமிழக அரசு. இதில் இம்மானது மறைந்து கெட்டு தமிழக அரசு என்று ஆனது. இவை தாங்க புணர்ச்சி. மற்றும் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். புணர்ச்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கீழே கருத்து பெட்டியில உங்களுக்கு புரியாத அந்த இடத்த நீங்க வந்து சுட்டி காட்டுங்க. உங்களுக்கு நான் திரும்பவும் நான் வேணா உங்களுக்கு நடத்துறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.